இறைவா உமது அன்பினால் எங்களை உருவாக்கி இந்த உலகத்தில் படைத்த உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம் எரேமியா ஒன்று ஐந்திலே நிற்கூறுகிறேன் தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன் எஸ் நாற்பத்தி மூன்று ஒன்றிலே நீர் கூறுகிறேன் உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன் என்று இந்த இறை வார்த்தைகள் வழியாக நீர் எங்களுக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால் நீரே எங்கள் வாழ்வின் தொடக்கம் நீரே எங்களை இந்த உலகத்தில் வாழ அழைக்கின்றீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் என்று வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே இன்று பிறந்த விழாவை சிறப்பிக்கின்ற ஐவன் ஏபிரகாம் என்னும் உமகனை ஒப்புக்கொடுத்து கொடுத்து அவருக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்க வேண்டும் என்று ஜபிக்கிறோம் ஆண்டவரே அவரை இந்த உலகத்தில் கொண்டு வர நீர் தெரிந்தெடுத்த அவருடைய பெற்றோர்களுக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம் மேலும் ஆண்டவரே எஸ்ஆயா நாற்பத்தி ஒன்று பத்திலே நீர் கூறுகிறேன் அஞ்சாதே நான் உன்னுடன் இருக்கிறேன் கலங்காதே நான் உன் கடவுள் என்று இனி வருகிற நாட்களிலே ஐவன் ஏபிரகாமை உன் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அவர் போகும்பொழுதும் வரும்பொழுதும் நீர் அவரை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் அவர் செய்யவிருக்கின்ற எல்லா செயல்களையும் நீர் ஆசிர்வதியும் பரிசுத்த ஆவியினுடைய கொடைகளையும் வரங்களையும் கனிகளையும் அவர் அனுபவித்து வாழ்க்கையில் வெற்றி காண வரம் தாரும் இதோ இந்த நேரத்திலே நாங்கள் அவருக்காக மௌனமாக ஜபிக்கிறோம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூயா ஆவியார் ஐவன் ஏபரகாமை ஆசிர்வதிப்பாராக Happy birthday to you, dear friend. Happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you, dear friend. May the good God bless you.